Hello friends, welcome back AP ASTRO channel நண்பர்களே.
இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு முக்கியமான ஜோதிட தாள்களை தான் அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்கள் மட்டும் கிடையாது, ஒரு அதிரடியான ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து வாங்க பார்ப்பீங்க. 2026 ஆண்டுடைய ரெண்டாவது மாதமான பிப்ரவரி மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஸோ ஒவ்வொரு மாதமும் ஆன்மீக ரீதியாக கிரக ரீதியாக மிக முக்கியமான மாதமாக கருதப்படுது. அந்த மாதிரி இந்த பிப்ரவரி மாதமும் ஆன்மீக ரீதியாக கிரக ரீதியாக முக்கியமான மாதமாக கருதப்படுது. இந்த பிப்ரவரி மாதத்துல அப்படி ஒரு முக்கியமான நாளானது தற்போது வர இருக்கு. அதாவது நேரம் நெருங்கிடுச்சு, நல்லது நடக்க போகுது என்பது சொல்லலாம். ஸோ எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு கிரகங்களால இந்த மாதிரியான அற்புதம் நடக்க போகுது. நடக்காம இருக்கக்கூடிய பல எதிர்பாராத விஷயங்கள் நடக்க போகுது. அதற்கு காரணம் என்னன்னா கிரகங்களுடைய இந்த ஒரு சிறப்பான அமைப்பு தான். ஸோ அப்படி என்னடா நாள் சொல்லுடா அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க. ஸோ பிப்ரவரி 15ஆம் தேதி தான் அந்த சிறப்பான நாள். அன்னைக்கு தமிழ் மாதம் மாசியுடைய 3ஆம் நாள். அன்னைக்கு கிழமை ஞாயிற்றுக்கிழமை. அன்னைக்கு சிவராத்திரி ஆனது வருது. வரக்கூடிய சிவராத்திரி மாசியில வரக்கூடிய சிவராத்திரி. மாசியில வரக்கூடிய சிவராத்திரி தான் மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படுது. மற்ற மாதங்களில் வரக்கூடிய சிவராத்திரியை விட இந்த மாசியில வரக்கூடிய மகா சிவராத்திரி அன்னைக்கு தான் அனைத்து சிவ ஆலயங்கள்லையும் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். 4 கால பூஜைகள் விடிய விடிய நடைபெற்று சிவனுக்கு ஆருத்ர தரிசனமும் கிடைக்கும். அதாவது சிவனுடைய அந்த 4 ரூபத்துல காட்சி தரக்கூடிய தரிசனம் நமக்கு கிடைக்கும். இப்பேற்பட்ட மகா சிவராத்திரி அன்னைக்கு கிரகங்களால சிறப்பு யோகங்கள் உருவாகுது. அதுதான் ஒவ்வொரு ராசிக்கும் பலன்களை கொடுக்க போகுது. அதில் துலாம் ராசிக்கு என்ன பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு சிறப்பாக ஒரு பரிகாரமும் செய்யணும். அது என்ன பரிகாரம், அதை செய்யறது எப்படி அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எல்லா தாள்களையுமே இந்த வீடியோவை துலாம் ராசிக்காரங்க ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. முதல்ல உங்களுக்கான பலன்கள் வந்து பார்க்கலாம், அதுக்கப்புறமேட்டு பரிகாரத்தை பார்க்கலாம் வாங்க. துலாம் ராசிக்காரங்க சித்திரை 3 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ துலாம் ராசி, அதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல இந்த மகா சிவராத்திரியில் கிரகநிலை உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்லிடுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. சுகஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் புதன், சனி, ராகு, பாக்கியஸ்தானத்தில் குரு வகரத்தோடு, லாபஸ்தானத்தில் கேது, இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கு பலன்களே குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ பலன்கள் என்னங்கிறத இப்போ சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க.
இந்த மகா சிவராத்திரியிலிருந்து வழக்குகள் சார்ந்த எதிலுமே சற்று கூடுதல் கவனமாக இருப்பது நல்லது. குடும்பத்தில் சில சங்கடங்கள் வந்தாலும் உங்கள் சாமர்த்தியத்தால் எதையுமே சமாளித்து விடுவீங்க. கடன் பிரச்சனை படிப்படியாக இந்த டைம் குறையும். புத்திரர்களுடைய செயல்பாடுகளை கண்ணும் கருத்துமாக கவனிக்க வேண்டிய நேரம். அவர்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு சங்கடத்தையோ கோபத்தையோ ஏற்படுத்தினால் எக்காரணம் கொண்டு அவர்கள் மனம் புண்படாம அரவணைத்து ஆலோசனை வழங்கி நல்வழிப்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணி சுமை குறையும். அரசாங்க வேலைக்கு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். தொழில்துறையில மேன்மையான நிலையை அடைவீங்க. மனக்கவலை தோன்றி மறையும். ஆனால் லாபம் கிடைக்க பெறுவீங்க. புதிய ஆர்டர்கள் வாங்குவது தொடர்பான அலைச்சல் அதிகரிக்கும். அதனால அந்த அலைச்சல்களை சமாளிக்க முயற்சி பண்ணுங்க. பெண்களுக்கு கூட எந்த காரியத்தையும் கூடுதல் கவனத்தோடு செய்வது நல்லது. அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் போது கவனம் தேவை. மாணவர்களுடைய கல்வி திறனானது அதிகரிக்கும். பாடங்களை மிகவும் நிதானமாக படித்து மனதில் பதிய வைத்துக் கொள்வது நல்லது. அதில் என்ன ஒரு எச்சரிக்கைனா, மாணவர்கள் அடுத்தவர்களோடு பழகும்போது கவனம் தேவை, இல்லைனா பாதிப்பு ஏற்படும். இந்த மாதிரிலாம் உங்களுக்கு பலன்கள் கிடைக்க போது இது மாதிரி நீங்கள் கவனமாக இருக்கணும் என்பது இந்த தாள்களுக்கேற்ப உங்களுக்கு நடந்துக்கணுங்கிற மாதிரி ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அப்புறம் உங்கள் நட்சத்திரத்துக்கேற்பவும் சில சிறப்பு பலன்கள் இருக்குது, அதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், வாங்க தெரிஞ்சுக்குவீங்க. ஃபர்ஸ்ட்டு சித்திரையில் 3-4 பாதங்கள் பிறந்த துலாம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மகா சிவராத்திரியிலிருந்து பிள்ளைகளுடைய வளர்ப்பில் கவனம் தேவை. உடல்நிலையில நல்ல முன்னேற்றமானது ஏற்படும். மாத்திரை செலவினங்கள் குறையும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மறையும். எல்லாத்துக்குமே கவனம் தேவை. வீண் வாக்குவாதம் வேண்டாம். நண்பர்கள் மூலம் அனுகூலமானது ஏற்படும். தேவையற்ற வீண் விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். அதெல்லாம் ஈடுபட்டிங்கன்னா உங்களுக்கு தான் பெருத்த நஷ்டம் ஏற்படும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இப்படியெல்லாம் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்புறம் சுவாதியில பிறந்த நட்சத்திரத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மகா சிவராத்திரியிலிருந்து யாரை பற்றி விமர்சனம் செய்ய வேண்டாம். தந்தையார் உடல்நல முன்னேற்றம் ஏற்படும். தந்தையோடு கருத்து பரிமாற்றம் செய்யும் போது கவனம் தேவை. வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் மிகவும் எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும். பண விஷயங்களில் தேர்ந்தெடுத்து முதலீடு செய்யணும், இல்லைன்னா உங்களுக்கு தான் நஷ்டம் ஏற்படும். உங்கள் நட்சத்திரத்துக்கு இப்படியெல்லாம் கவனமாக இருக்கணுங்கிற மாதிரி குறிப்பிடப்படுது. அப்புறம் விஷாக 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மகா சிவராத்திரிலிருந்து தொழிலில் வளர்ச்சி பெற கடின உழைப்பு தேவைப்படும். மிதமான லாபம், சீரான வளர்ச்சி என்ற நிலை தொடரும். தொழிலதிபர்களுடைய ஒத்துழைப்பு ஓரளவு கிடைக்கும். நிர்வாக சீர்திருத்தமும் நடைமுறை செலவில் சிக்கனமும் லாபத்தை அதிகரிக்க வழிவகுக்கும். அதுவும் புதிய முயற்சிகளை இப்போதைக்கு செய்யாமல் இருப்பது நல்லது. அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா அது உங்களுக்கு பெருத்த நஷ்டம். இந்த மாதிரி உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சிறப்பு பலன்கள் இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ இந்த மகா சிவராத்திரியை முன்னிட்டு பரிகாரம் ஒன்று செய்யணும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமான வழிபாடு செய்யணும்னு, இரவு கண் விழிக்கணும்னு, இப்படி செய்தால் முன்ஜென்ம பாவம் கர்ம வினைகள் தீரும்னு. ஸோ இப்பேற்பட்ட இந்த நாள் வந்து சிவ வழிபாடு மட்டுமே இந்த நாளுக்கு சொந்தமானதா என்று கேட்டால் கிடையாது. இந்த மாசி மாத மகா சிவராத்திரி நாளும் மாசி மாத அமாவாசை குலதெய்வ வழிபாட்டுக்கு உரிய நாளாக சொல்லப்படுது. உங்கள் குடும்பத்திற்கு குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக தேவை என்றால் மாசி மாத மகா சிவராத்திரி அன்னைக்கு குலதெய்வத்தை கட்டாய வழிபாடு செய்யணும். எந்த முறையிலெல்லாம் இந்த தினம் குலதெய்வத்தை வழிபாடு செய்வது அப்படிங்கிற ஆன்மீக சார்ந்த தாள்களை இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்க. முதல் வழிபாடு, மானசீகமாக மனதார குலதெய்வத்துடைய பெயரை 3 முறை சொல்லி பூஜையில விளக்கேற்றி, குலதெய்வமான நீதான் எங்களுடைய குடும்பத்தை காத்தருள வேண்டும், குலதெய்வம் எப்போதும் எங்கள் வீட்டில் தங்கி அருளாசியை வழங்க வேண்டும் என்று பிரார்த்தனை வைத்தாலே குலதெய்வத்தின் பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைத்துவிடும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சில பேர் குடும்பத்தில் குலதெய்வ கோபம், குலதெய்வ சாபம், குலதெய்வ வீட்டில் இல்லை, குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடியல, தடையாக இருக்கிறது, வீட்டில் சுபகாரிய தடை என்ற பிரச்சனையெல்லாம் இருக்குது. அப்படிப்பட்டவங்க என்ன செய்வது அப்படின்னீங்கன்னா, இந்த மாசி மாத மகா சிவராத்திரி அன்னைக்கும் இல்லைன்னா அடுத்த நாள் வரக்கூடிய மாசி அமாவாசை நாள் அன்னைக்கும் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு குடும்பத்தோடு செல்ல பாருங்க. உங்கள் குடும்பத்தோடு செல்லுங்க. குறிப்பாக உங்களுடைய அங்காளி பங்காளிகளை கூட்டிக் கொண்டு குலதெய்வ கோவிலுக்கு செல்வது இன்னும் இன்னும் சிறப்பான பலனும் கொடுக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அடுத்தபடியாக குலதெய்வ கோவிலுக்கு உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி தானம் செய்யலாம். உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு என்ன சிறப்போ அதை வாங்கி தானம் கொடுங்க. அம்பாள் என்றால் புடவை, ஆண் தெய்வமாக இருந்தால் அங்க வஸ்திரம், அல்லது சில தெய்வங்களுக்கு மிகவும் பிடித்த பொருட்கள் இருக்கிறது அல்லவா, அது போல ஏதாவது பொருட்கள் இருந்தாலும் நீங்கள் அந்த பொருட்களை அந்த கோவிலுக்கு வாங்கி கொடுத்து பலனை பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் சொந்த ஊரில் இல்லை வெளியூரில் இருக்கிறீங்க அப்படின்னா குலதெய்வ கோவிலுக்கு செல்வது சிரமம் என்றால் உங்களுடைய குலதெய்வ கோவில் பெயர்லேயே உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஒரு தெய்வம் இருக்குல்ல, அங்கே போகலாம். உதாரணத்துக்கு பழனி முருகன் உங்கள் குலதெய்வம் என்றால் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று பழனி முருகனுக்கே செவ்வரளி பூ வாங்கி கொடுத்த மாதிரி கொடுத்து உங்கள் குடும்ப பெயர்களை சொல்லி அர்ச்சனை செய்து கொள்ளலாம். இது போல ஒரு வழிபாடு முறையும் இந்த தினம் உங்களுக்கு சொல்லப்படுது. குலதெய்வ கோவிலுக்கு ஒருவேளை பணம் அனுப்ப முடியும், அங்கு தெரிந்தவர் சொந்தக்காரங்கள் இருக்கிறாங்கன்னா அவர்களுக்கு பணம் அனுப்பி வைத்தால் ஏதாவது பொருள் அவர்கள் வாங்கி கொடுப்பாங்க என்றாலும் அதுபடி குலதெய்வ கோவிலுக்கு ஏதாவது ஒரு பொருளை கொண்டு சேர்க்கலாம். இதுவும் ஒரு வழி.
இதையெல்லாம் நீங்கள் இந்த நாளில் செய்கிறதுனால கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த மகா சிவராத்திரியில் அதுக்குன்னு சிவ வழிபாடு செய்ய வேண்டாம்லாம் சொல்ல வரல. சிவ வழிபாடும் செய்யலாம், கூடவே குலதெய்வ வழிபாடும் செய்யணும். அதனால தான் அதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்த்து இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்டில் கேளுங்க. உங்களுக்கான டவுட்டை நெக்ஸ்ட்டு வீடியோவில் கிளியர் பண்ணுறேன்.
நன்றி, வணக்கம்.